ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெங்காய கிள்ளு வடகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த சம்மர் ஸ்பெஷலில் கண்டிப்பாக எல்லாருமே வடகம் எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருப்பீங்க. இந்த வெங்காய கிள்ளு வடகம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க, இப்போது இந்த வெங்காய வடகம் பண்ணுறதுக்கு என்னென்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காய வடகம் பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு நூறு கிராம் அளவு பச்சரிசி இருக்கும். இதை நீங்கள் நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி வச்சு நம்ம சாதமாக வடித்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் ஆஸ் யூஷுவலாக குக்கரில் சாதம் வைக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே ஒரு கப் அரிசியை நல்லா ஊற வச்சு அலசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி வச்சு இப்போ குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சாதம் நல்லா குழைய வெந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி கைகள்லையே இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கூடவோ குறைவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பில்லை. பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். வடகத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாய் கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடகம் நான் ப்ளைனாக பண்ணுறேன், அதனால் பச்சை மிளகாய் எல்லாம் எதுவும் ஆட் பண்ணல. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் நல்லா கலந்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் முந்தின நாள் நைட்டே செஞ்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்ததும் வடகம் பிடிச்சி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நம்ம இப்போது நைட்டே செஞ்சு வச்சிட்டோன்னா அந்த சூட்டோடு இருக்கும்போது உங்களுக்கு வடகம் கரெக்டான பதத்தில் இருக்கும். காலையில் எடுத்து வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இதை நாளைக்கு காலையில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ நம்ம சாதம் நல்லா குழஞ்சி போய் எடுத்து வச்சுருந்ததால் நல்லாவே ஸ்மாஷ் ஆயிடுச்சு. வெங்காயம் சீரக மணத்தோட ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம கிள்ளி கிள்ளி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு காட்டன் வேஷ்டியை நல்லா நனைச்சி எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். வேஷ்டியை நனைக்காமல் போடாதீங்க. ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் டைரெக்டாக வெயிலில் கூட வைக்கலாம். நான் கம்மியாக வைக்கிறதால ஒரு பிளேட்டில் வைக்கிறேன். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி கிள்ளி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வெயிலில் வச்சுட்டு வரும்போது இது நல்லா காஞ்சி வரும். துணி ஈரம் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ இருக்க இந்த சாதத்தை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நான் ஒரு பிளேட்டில் நல்லா நம்ம வடகத்தை எல்லாமே கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போது நம்ம டைரெக்டாக சன்லைட்டில் வச்சு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் காய வச்சு எடுத்திங்கனாலே உங்களுக்கு மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ அடிக்கிற சம்மரில் கண்டிப்பாக இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சி கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் இந்த வடகம் கெடாது.
பாருங்கள், இந்த மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மொறு மொறுன்னு ஆயிரும். இதை இன்றைக்கி ஃபுல்லாக வச்சு எடுத்துகிட்டு ஈவினிங் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆச்சு. நம்ம வடகம் நல்லா காஞ்சி வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்குன்ட்டு. இன்னும் உள்ளுக்குள்ளே கொஞ்சமாக காயணும். இதை நாளைக்கு ஃபுல்லாக இதே மாதிரி சன்லைட்டில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வெங்காய கிள்ளு வடகம் நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கலகலன்னு சத்தம் கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா காஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். இது உங்களுக்கு எந்த ஈரப்பசையுமே இல்லை. இதை நான் உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃப்ரை ஆகி வரும். இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி வடகம் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் என்னென்ன வடகம் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு.
பாருங்கள், போட்டதுமே எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching.